ஹலோ ட்ரேடர்ஸ், GSTயை இங்கே கட் பண்ணியுமே மார்க்கெட்டில் இங்கே நல்ல மூவ்மெண்ட் கிடைக்கல. ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இங்கே கிராஷ் ஆகுற மாதிரி டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இல்லை ட்ரம்ப் பண்ணதால இம்பேக்டும் ஆயிருக்கா, எல்லாத்தையுமே நம்ம கிளியராக பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட், என்னுடைய stock market course and membership எல்லாத்தையுமே இப்போ நடக்கிற கணபதி இது ஃபெஸ்டிவல் ஆஃபர்னால ஒரு ஆல்மோஸ்ட் வந்து அப் டு வந்து இங்கே 15% டிஸ்கவுண்ட்டில் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் தந்திருக்கேன். நீங்கள் டேரெக்டாக அங்கேருந்து ப்ளே ஸ்டோரில் அஃபிஷியல் நம்மளுடைய swing trading tamil ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணுறது ஃப்ரீ தான் அண்ட் ஜாயின் பண்ணிக்கலாம். வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். நேற்று தான் இங்கே Nirmala Sitharaman madam GST rate கட்டுது இங்கே கட் பண்ணாங்க. எல்லாமே இங்கே பாசிட்டிவாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இங்கே மார்க்கெட்டுக்கு அது பாசிட்டிவாக இல்லை, இங்கே நெகட்டிவாக தான் ரியாக்ட் பண்ணிச்சு. ஃபஸ்ட்டு இங்கே ஷார்ட்டாக GST ரேட் கட் பண்ணாங்கல்ல, என்னென்னலாம் ரேட் கட் பண்ணியிருக்காங்க அதை சிம்பிளாக பார்த்துக்கலாம். ஆல்மோஸ்ட் நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். டெய்லி யூஸ் பண்ணுற எசென்ஷியல் ப்ராடக்ட் இருக்குல்ல, அது இதுக்கு முன்ன ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 18லேருந்து ஒரு 12% ரேஞ்சில் இங்கே GST இருந்துச்சு. அதை இப்போ ஒரு நியர் அபவுட் வந்து ஃப்ளாட்டாக எல்லாத்தையுமே சேமாக 5%ல் இங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஹெல்த் செக்டரில் ப்ரீவியஸ் டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 18லேருந்து ஒரு 12% GST இருந்துச்சு. இந்த டைமு லைஃப் இன்சூரன்ஸ் அண்ட் ஹெல்த்துமே பார்த்தீங்கன்னா இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் வந்து GST வந்து டேரெக்டாகவே இங்கே நீல் பண்ணிட்டாங்க, which means எக்ஸிம் பண்ணியிருக்காங்க. ரிமைனிங்காக இருக்கிறதுல எல்லா இதுலேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5% தான் இப்போ GST இருக்கும். ஃபார்மர் அண்ட் அக்ரிகல்ச்சரில் ஒரு ப்ரீவியஸ் டைம் GST ஒரு 18லேருந்து ஒரு 12% இருந்துச்சு. அதையுமே இப்போ ஃப்ளாட்டாக கொண்டு வந்து ஒரு 5%ல் இங்கே GST கொண்டு வந்துட்டாங்க. ஆட்டோமொபைல் இங்கே செக்டரில் இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஒரு 28% இங்கே GST இருந்துச்சு. ஏன்னா அதையுமே இப்போ நியர் அபவுட் வந்து ஒரு 18%ல் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் இதுலேயுமே ஒரு சில டேர்ம்ஸ் எல்லாம் இருக்குது, இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் நீங்கள் பவுஸ் பண்ணி நீங்கள் வீடியோ பவுஸ் பண்ணி நீங்கள் ரீட் பண்ணிங்கன்னா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எல்லா இதுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு 18% கொண்டு வரல, ஒரு சில செக்மெண்ட் இருக்குது, அந்த செக்மெண்ட் மட்டும்தான் இங்கே 18% கொண்டு வந்திருக்காங்க. மீதி எல்லாத்துக்குமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 28% தான் GST இருக்குது. நெக்ஸ்ட் இது ரொம்ப பெரிய இம்பார்ட்டன்ட், மீன்ஸ் இது ஆயுதாக இருக்கணும். அஃபோர்டபுளாக நம்ம எஜுகேஷன் இருக்குது பார்த்தீங்களா, எஜுகேஷன் நல்லா பெட்டராக பண்ணியிருக்காங்க. ப்ரீவியஸ் டைமில் ஒரு 12லேருந்து ஒரு 5% ப்ராக்கெட்டில் GST இருந்துச்சு. ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா நல்ல பாசிட்டிவாக எல்லாத்தையுமே இங்கே நில்ல கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு நல்ல பாசிட்டிவான அட்வான்டேஜ். எதுக்காக சொல்கிறேன்னா எஜுகேஷன் செக்டரில் இந்த மாதிரி நில்ல கொண்டு வரது இது பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். ஏன்னா நம்ம படிக்கிற எஜுகேஷன் செக்டர் எல்லாமே இருந்தாலும் அது நில்ல இருக்கும்போது படிக்கிற பிள்ளைங்க இருக்கட்டும், மீன்ஸ் அவங்களுக்கு வாங்குற ப்ராடக்ட் இருக்கட்டும், எல்லாமே வந்து நில்ல இருக்கும்போது ரொம்ப இன்னும் ஈஸியாகவே அந்த ப்ராடக்ட் எல்லாத்தையுமே அஃபோர்டபுள் பண்ண முடியும். நெக்ஸ்ட் இங்கே எலக்ட்ரானிக் ப்ராடக்ட் எவ்வளோ இருக்குது, அப்ளைன்சஸ், அதெல்லாம் ப்ரீவியஸ் டைம் வந்து ஒரு 28% GST இருந்துச்சு. அதை ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 18% கிட்ட இங்கே ஃப்ளாட்டாக கொண்டு வந்திருக்காங்க. இதுலேயுமே ஒரு சில மீன்ஸ் ப்ராடக்ட்லாம் இருக்குது. லைக் எக்ஸாம்பிள் சொல்லிச்சுன்னா நம்ம எலக்ட்ரானிக்ஸில் மொபைல்ஸ்லாம் வரும். மொபைல்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே 18% இப்போ நியூ GST இருக்குல்ல, அது கொண்டு வரல, 28% தான் இருக்குது. இதுலேயுமே ஒரு சில செக்மெண்ட்லாம் இருக்குது. மோஸ்ட்லி அந்த செக்மெண்ட்க்கு மட்டும்தான் இங்கே 28% ப்ரீவியஸ் GST இருந்துச்சுல, அதே GST தான் இங்கே இருக்கும். மீதி எல்லாத்துக்குமே இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக வந்து 18% GST தான் பார்க்க முடியும். இப்போ நியூவாக வந்து GST ரேட் கட்டில் இந்த 40% GST இருக்குல்ல, அதை பற்றி மோஸ்ட்லி இங்கே மீன் சொல்லலைன்னு சொல்லலை, இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதை பற்றியுமே நான் ப்ரீவியஸாக என்னோட வீடியோலையுமே இங்கே GST ரேட் கட்டுன்னு இருக்குல்ல, இந்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் இந்த கேம்லிங் செக்டராக இருக்கட்டும், இல்லை டொபாக்கோ செக்டராக இருக்கட்டும், இல்லை கேமிங் செக்டர்லாம் இருக்குல்ல, லைக் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கெசினோ கேமிங்காக இருக்கட்டும், இல்லை நசாரா டெக்னாலஜி இருக்காங்க ஃபார் எக்ஸாம்பிளுக்கு, அண்டு டொபாக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஐடிசியெல்லாம் இருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் GST கட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வந்து இவங்களுக்கெல்லாம் கட் பண்ணலை, இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு 40% இங்கே GSTயை இங்கே மீன்ஸ் GST போட்டிருக்காங்க. ஸோ மார்க்கெட்டுமே இதுக்கு டெக்னிக்கல்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். மீன்ஸ் இப்போ மார்க்கெட் ரன்னில் தான் இருக்குது. நான் அப்போ தான் வீடியோ மேக் பண்ணுறேன். GST எப்போ மீன்ஸ் இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க நேற்று, அன்றைக்கே பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து நெகட்டிவ்ல தான் ஒரு நியர் அப் மீன்ஸ் நெகட்டிவ்ல தான் இங்கே மார்க்கெட்டும் இங்கே க்ளோஸ் ஆச்சு. அண்ட் சேம் டைம் இன்றைக்குமே மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்ல தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே GST ரேட் கட் பண்ணியுமே நம்ம இந்தியாத மார்க்கெட் இங்கே மேலே போகலை, மீன்ஸ் கிராஷ் ஆகிற மாதிரி டவுன் ஆகிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன் என்னதுன்னா, ட்ரம்ப் இங்கே 50% டரிஃப் போட்டது இங்கே செம்மையாக இம்பேக்ட் ஆகுது. அது கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். நம்ம இந்தியாவிலேருந்து மீன்ஸ் யூஎஸ்லேயும் ப்ராடக்ட்டை வாங்குறவங்களாம் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ணி ப்ராடக்ட்டை வந்து அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி ட்ரம்ப்பு 50% GST போடுறதுக்கு முன்னாடி அங்கே யூஎஸ் கன்சியூமர் இருக்காங்களே, அவங்களாம் ப்ராடக்ட்டை வாங்கும்போது லைக் எக்ஸாம்பிள் ஒரு 100 ருபீஸில் GST means டெரிஃப் வந்து 50% இருந்துச்சுல, அதுக்கு முன்ன வாங்கும்போது 100 ருபீஸ் ப்ராடக்ட்டை 100 ருபீஸில் தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் ஐயா வந்து இங்கே 50% இங்கே டெரிஃப் போட்டதால் என்ன ஆயிடுச்சுன்னா, இந்தியாவிலேருந்து எந்தெந்த ப்ராடக்ட்லாம் அங்கே போய் யூஎஸில் சேல் ஆகுதோ அதோடைய ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 50% வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. இதே வந்து டெரிஃப்க்கு முன்ன ஆல்மோஸ்ட் வந்து வெறும் ஜஸ்ட்டு 100 ருபீஸில் ஒரு ப்ராடக்ட்டை கொடுத்து மீன்ஸ் பை பண்ணிட்டு இருந்தாங்க அந்த கன்சியூமர்ஸ்லாம். ஏன்னா அவங்களே இப்போ பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்து 150 ருபீஸ் கொடுத்து தான் இப்போ அந்த ப்ராடக்டெல்லாம் பை பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. இதனாலேயே ரொம்ப கன்சியூமர் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து மோஸ்ட்லி எப்பா ப்ரைஸ் அதிகமாகிடுச்சு, எதுக்கு அந்த ப்ராடக்ட்டை வாங்கணும், அதுக்கே சிமிலராக இருக்கிற நம்ம யூஎஸில் இருக்கிற ப்ராடக்ட்டை வாங்கிட்டு போயிடலாம், இல்லை மற்ற கண்ட்ரிலேருந்து வர சேம் சிமிலர் ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா அந்த ப்ராடக்ட்டை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கண்ட்ரி இது இல்லைன்னா யூஎஸில் மேனுஃபேக்சர் பண்ணுற அந்த ப்ராடக்ட் தான் வாங்குவாங்க. நம்ம இந்தியாட்டேருந்து ஆல்மோஸ்ட் வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணுறது கொஞ்சம் கம்மியாகும். இதுதான் ரொம்ப பெரிய இம்பேக்டாக இருக்குது. ஐ ஹோப் உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். ட்ரம்ப் இங்கே கொண்டு வந்த இந்த 50% டெரிஃப் மூவை இங்கே பிளாக் பண்ணுறதுக்கு மீன்ஸ் அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக தான் GSTயை இப்போ ஆல்மோஸ்ட் இங்கே ரிஃபார்ம் பண்ணி கட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஸ்பெஷலாக வந்து மெயின் கோராக வந்து தீபாவளிக்காக கொண்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா உள்ளார இருக்கிற மெயின் இதுதான். ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, வெளியேருந்து வர நம்மளுக்கு ரெவன்யூ இன்கம் சோர்ஸ் இருக்குல்ல, அது இங்கே வந்து மீன்ஸ் டவுன்ஃபால் ஆகுதுன்னா அதுக்கு ரிலேட்டடாக வந்து நம்ம இந்தியாக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மீன்ஸ் ஜிடிபி சொல்லுவாங்க, கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்ட், அது வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் ஈக்குவல் ஆகிடும். அதனால தான் இப்போ ஜிஎஸ்டியை கட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஜிஎஸ்டியை கட் பண்ணால் இதனால என்ன இம்பேக்ட் இருக்குது, இதனால இந்தியாவுக்கு என்ன பாசிட்டிவாக இருக்கும், அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த தீபாவளி நம்ம என்ன பண்ணுறோம், எப்போ நம்ம வீட்டுக்கு டிவி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாங்க போகிறோம். அது ஜிஎஸ்டி மீன்ஸ் இப்போ கரண்ட்டாக இப்போ இருக்கிற டேட்டில் வாங்க போனீங்கன்னா 28% ஜிஎஸ்டி இருக்கும். ஆல்மோஸ்ட் பிடிச்சிங்க அதோட ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 1 லேக் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். 1 லேக் அப்படின்னு இருக்கும்போது இதுக்கு ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ஒரு நியர் அபவுட் வந்து 1,28,000 கிட்ட நம்மளுக்கு இங்கே ஜிஎஸ்டியோட சேர்த்து பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அதே வந்து இப்போ ஜிஎஸ்டியை கம்மி பண்ணதால என்ன ஆகுதுன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 18% மட்டும் தான் ஜிஎஸ்டி இருக்குது. அதனால் ஆல்மோஸ்ட் இப்போ நம்ம ஜிஎஸ்டி ரிஃபார்ம் ஆகி மீன்ஸ் இது வந்து இந்த செப்டம்பர் மீன்ஸ் ஒரு 4th or 5th வீக்குள்ளே இது வந்துடும். மீன்ஸ் ஆல்ரெடி வந்துருச்சு, எக்ஸாக்டாக டேட் தெரியல, ஒரு 21, 22 இருக்கும். அப்போ வந்து ஜிஎஸ்டியை மீன்ஸ் கட் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, அப்போ டிவி வாங்கும் போது ஃபார் எக்ஸாம்பிள் டிவி வாங்கும்போது என்ன ஆகும்னா 1,28,000 கொடுக்குற ப்ரைஸில் ஓல்டில் ஆல்மோஸ்ட் வெறும் ஜஸ்ட்டு 1,18,000 நம்ம கொடுத்து அந்த டிவியை வந்து நம்மளால் வாங்க முடியும். இப்படி வாங்கும்போது என்ன ஆகும்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்மக்கிட்ட சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு 10,000 கிட்ட நம்மக்கிட்ட சேவிங்ஸ் இருக்கும். ஐ ஹோப் உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். முன்ன ஜிஎஸ்டியில் ஆல்மோஸ்ட் இங்கே 1,28,000 கொடுத்து ஒரு ப்ராடக்டை வாங்குற மாதிரினா, அதே இப்போ வந்திருக்க நியூ ஜிஎஸ்டியில் 1,18,000 கொடுத்து அந்த ப்ராடக்டை வாங்க முடியும். இதனால் நம்மளால் 10,000 கிட்ட இங்கே சேவ் பண்ண முடியுது. இந்த 10,000 இங்கே சேவ் ஆகுது பார்த்தீங்களா? இந்த 10,000 சேவ் ஆகுறது யார் சேவ் பண்ணுறாங்க? மீன்ஸ் யாராவது ஒரு கன்சியூமர் இருப்பாங்க, அவங்க தான் சேவ் பண்ணுறாங்க. அவங்க சேவ் பண்ணுறாங்கன்னா இந்த மணியை வந்து அவங்க ரெண்டு விதமாக இங்கே யூஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ரொம்ப சிம்பிள் தான். நம்ம கிட்ட 10,000 இங்கே இருக்குது, வேறு ஏதாவது ப்ராடக்ட்டை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லைக் எக்ஸாம்பிளுக்கு ஒரு மொபைல் ஃபோன் வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வீட்டுக்கு வேணுங்க ஏதாவது ஹோம் அப்ளைன்ஸ் வாங்குறதா இருக்கட்டும், அந்த மாதிரி ஏதாவது வாங்கலாம். அப்படி அவங்க ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணலையா, சரி சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இங்கே ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணாலும் சரி, அட் the same time investment பண்ணாலும் சரி, இது ரெண்டுமே வந்து நம்ம இந்தியாது எக்கனாமிக்கு இங்கே க்ரோத் தான் ஆகும். எதனால் சொல்கிறேன்னா, ஒரு ப்ராடக்டை வந்து இங்கே பர்ச்சேஸ் பண்ணும்போது அந்த கம்பெனிது சேல்ஸ் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் ஆகும். அதே சேம் டைம் சேல்ஸ் இங்கே இன்க்ரீஸ் ஆகுதுன்னா கம்பெனி இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது பார்த்தீங்களா, அது இங்கே இன்க்ரீஸ் ஆகும். அதே சேம் டைம் ஒருவேளை ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணலப்பா, நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் டேரெக்டாக பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் மீன்ஸ் நான் மெயின் கோர்ஸ் சொல்கிறேன், அந்த இடத்துல இங்கே மார்க்கெட்டுக்கு தான் அதுவுமே பாசிட்டிவாக இருக்கும். இந்த மாதிரி மார்க்கெட்டில் ஏதாவது ஒரு ஷேர்ஸு இல்லைனா ஸ்டாக்ஸு இல்லைனா மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எந்த ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும் அது இந்தியா எக்கனாமிக்கு தான் இங்கே பூம் ஆகும். இதனால நம்ம இந்தியன் மார்க்கெட் தான் இங்கே மேலே போகும். இந்த மூமெண்ட்டுமே இப்போ டக்குன்னு இந்த ஷார்ட் டைமில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் டைமில் இந்த மூமெண்ட் இங்கே டெஃபினட்டாக தெரியாது. ஏன்னா மார்க்கெட்லேயுமே ரொம்ப பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒன்று ஷார்ட் டைம் நீங்கள் கேம் ப்ளே பண்ணுறவங்க இருப்பாங்க, இன்னொன்று லாங் டைம் நீங்கள் கேம் ப்ளே பண்ணுறவங்க இருப்பாங்க. அதனால தான் இங்கே மார்க்கெட்டுமே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆகுதுன்னா, யாரெல்லாம் இங்கே ஷார்ட் டைமில் கேம் ப்ளே பண்ணுறவங்க இருக்காங்களா, ஏன்னா அவங்க ஷார்ட் டைமில் ப்ராஃபிட் பார்ப்பாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயா ஒரு கொஞ்சம் டைமுக்கு மார்க்கெட் இங்கே மேலே போகாது, கெஞ்சி போச்சு, அதனால் என்ன பண்ணுறாங்க, அவங்க எல்லாத்தையுமே செல் ஆன் பண்ணிவிட்டு இங்கே வந்து வெளியே வராங்க. அதனால தான் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் ஆகுது இங்கே மார்க்கெட்டுமே இங்கே டவுன் ஆகுறது நல்லா கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. இது மீன்ஸ் இது ஷார்ட் டைமில் தான் இங்கே வந்து மீன்ஸ் இம்பேக்ட் இருக்கும். ஏன்னா இதே வந்து லாங் டைமில் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அவங்களுக்கு இது ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி தான். அண்ட் இம்பார்ட்டண்டாக ஃபைனலாக நோட் பண்ணிக்கிங்க இந்த வேர்டை, மார்க்கெட்டுமே நம்ம ஐயா இங்கே யூஎஸில் ட்ரம்ப் இருக்கிற வரைக்குமே மார்க்கெட் இங்கே வாலட்டிலிட்டியில் தான் இங்கே பிஹேவ் பண்ணும். ஏன்னா இங்கே ட்ரம்ப்பு அவர் சொல்கிற வேர்டிங்கில் எப்பயுமே ஒரே டைமில் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க. அப்பி அப்பி இப்படின்னு சொல்லிட்டு பேச்சை வந்து இங்கே மாற்றி மாற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா இதையுமே நோட் பண்ணிக்கிங்க. இப்போ மார்க்கெட் இங்கே டவுன்ஃபாலில் போயிட்டு இருக்க மாதிரி தான் தெரியும். ஏன்னா சேம் டைம் யூஎஸில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே கிறிஸ்மஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக பீக்கில் இருக்கும். அதனால் இதுவுமே ஒரு வேளை ஆகலாம். கிறிஸ்மஸ் டைம்லேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம இங்கே இந்த மார்க்கெட் இருக்குல்ல, அது கீழே டவுன் போகிறதுக்கான மீன்ஸ் சிக்னலுமே இங்கே இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், மேபி பார்க்கலாம். இது ஃபியூச்சரில் இன்னும் டைம் இருக்குது, அதை பார்க்கும்போது தான் தெரியும் எப்படி இருக்குது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. I hope உங்களுக்கு எல்லாமே கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிச்சுங்க, இந்த வீடியோ நான் வெறும் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் மேக் பண்ணியிருக்கேன். எந்த ஒரு ஸ்டாக்கையுமே பை பண்ணுறதுக்கோ செல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் இல்லை. ட்ரேடர்ஸ் திரும்பவும் நான் ரிமைண்ட் பண்ணுறேன், கணபதி ஃபெஸ்டிவல் ஆஃபர்னால இந்த ஆஃபருமே லிமிட்டடான டைமுக்கு மட்டும்தான் இருக்கும். டேரெக்டாக பார்த்தீங்கன்னா என்னோடய கோர்ஸ்லையும் மெம்பர்ஷிப்பையும் ஃப்ளாட்டாக இங்கே அப் டு 15%, சாரி 50% இங்கே டிஸ்கவுண்ட் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஒன்ஸ் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலன்னா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். மார்க்கெட்டை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.